உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே 221 நெருங்கி கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு யாரெல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க, இதெல்லாம் பழைய ரொம்ப நாளைக்கு முன்னாடி கேட்ட கேள்வி. என்ன பண்றது, வேலை பளு காரணமாக. என்ன படிக்கலாம்? நல்ல கேள்வி. என்ன படிக்கலாம்? டேட் ஆஃப் பர்த்து, டைம் ரெண்டும் கொடுத்து கேட்டவங்களுக்கு தெளிவான பதில் வந்துடும். 9/10/2009. ரிஷபராசி, ரோஹிணி நட்சத்திரம். அதாவதுங்க, ஒரு லக்கணத்துக்கு 10ஆம் பாவாதிபதி யார்? அது லக்கண தொடர்புடன் கூடிய அமைப்பில் இருந்ததுன்னா, அப்போ 10ஆம் பாவாதிபதி லக்கணத்திலே இருக்கும்போது இந்த பெண்ணே தனக்கு உண்டான கல்வியை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார். ஒன்று, இவருடைய லக்னாதிபதியே உச்சம் ரிஷபராசி. 10ஆம் பாவாதிபதி கேது சேர்க்கை, 10ஆம் பாவாதிபதி செவ்வாய். மருத்துவ கோள்கள் செவ்வாய், கேது, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ராகு, குரு, இதனுடைய தொடர்புகள் அழகாக இருக்குது. அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மெடிக்கல் ரிலேட்டடாக போய் படிக்கலாம். மெடிக்கல் சம்மந்தப்பட்டது எடுத்தீங்கன்னா மேக்ஸ் பயாலஜி எடுத்துங்க, கண்டிப்பாக மருத்துவத்துறையில் சிறந்து விளங்கி வருவதற்குண்டான வாய்ப்பு விசாலி ஜாதகத்தில் இருக்கிறது. வாழ்த்துக்கள். கோபி, கன்னி லக்னம், 5இல் சனி, 11இல் கடகமனையில் குரு. சனி குரு பார்வை செய்வதால் பலன்கள் நல்லது தானே சாமி, தப்பே இல்லையே. ஃபிஃப்த்து ஹவுஸ், அதாவது வந்து fifth house Shani, own house, சொந்த வீட்டில் அவர் இருக்கிறாரு. அங்கே 11ஆம் இடத்துல புதன் பரிவர்த்தனை, அவரும் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. திசை நடக்கும் குரு திசை விட சனி திசை சூப்பர்னு இவர் போட்டிருக்காரு. அதாவது ஒரு திசை கேட்கல, பார்வை எப்படி இருக்குன்னு கேட்குறாரு. பொதுவாக குருனுடைய பார்வை இந்த லக்கணத்துக்கு 4 7 கூடியவனுடைய பார்வை. இப்போ பாதகாதி பார்வை எப்படி இருக்கும்? என்ன இப்படி தான் ஒருத்தர் சொன்னார், உங்களுக்கு பாதகமான இடத்துல இருந்துக்கிட்டு குரு பார்க்குறாரு, கேது திசை நடந்துகிட்டு இருக்கு 8ஆம் இடத்துல, உயிர் போயிரும்ட்டார் ஒரு ஜோசியர். என்ன நான் சொல்கிறேன், என்னுடைய லக்னாதிபதி பார்வையில் தானே இருக்குது அப்படின்னு. இல்லை, அவன் காலபுருஷனுக்கு 8ல் இருக்கிறான், பாதிக்கும்னாரு. நான் நல்லா தான் உட்காந்துருக்கேன். சில விஷயங்களை நம்ம எடுத்தோடனே பாதகாதிபதி எங்கேயாவது குரு கையில் அருவாளை தூக்குவாரா? செவ்வாய் தான் தூக்குவார். பாதகாதிபதி யாருன்னு பாருங்க முதல்ல.
அடுத்தது ஒரு பெரிய ஒரு இது அவர் மறுபடியும் அவரே கேட்டிருக்காரு. அதாவது கன்னி லக்னம், 4ஆம் இடத்தில் ராகு, 5இல் சனி, 6ஆம் இடத்தில் சந்திரன், கும்பம். சார் நீங்கள் டேட் ஆஃப் பர்த்து டயத்தை மட்டும் போடுங்க ப்ளீஸ். இதே டேட் ஆஃப் பர்த்து டைம் கொடுத்தீங்கன்னா ஒரு செகண்டில் நான் பதிலை சொல்லிடுவேன். இந்த இங்கே உட்காந்துக்கிட்டு உங்கள் கட்டத்துக்குள்ளார என்னால் போக முடியல. உங்கள் 5ல் சனினா இப்போ யார் சாரத்தில் இருக்குது, எந்த நட்சத்திரம்லாம் பார்க்கணும்ல. நிறைய டைப் பண்ணுறீங்க. ரெண்டே வார்த்தையில் ஒருத்தருக்கு விசாரி நான் என்ன படிக்கலான்னு சொல்லுங்கள், அழகாக பதில் வருது இல்லை. சசி ஐயா வணக்கம். மிதுன லக்கணம், கடகராசி, மளிகை கடை, பிரியாணி, செல்போனு, லேப்டாப்பு எல்லாம் ஓகே சார். வாகன உதிரி பாகங்கள் கடை, ஜேசிபி, வெல்டிங் பற்றை இந்த மாதிரி தொழில் செய்யலாமா? அவங்க செய்யலாம். மேச லக்கணக்காரங்க, ரிஷப லக்கணக்காரங்க, கும்ப லக்கணக்காரங்க, மகர லக்கணக்காரங்க, விருச்சிக லக்கணக்காரங்க, இவங்களுக்கெல்லாம் அது பொருந்தும். சரிங்களா? ஆக நம்ம என்னன்னா எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்ட். இப்போ திருச்செங்கோடு ஃபுல்லாகவே ரிக்கு, எல்லாரும் சக்ஸஸ் ஆகுறாங்களா? எல்லாமே வந்துட்டு அது சனி செவ்வாய். சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஒரு சிலருக்கு ராகு திசை நடக்குதுன்னு வைங்க. அந்த ரிக்கு போர்வெல்ல ராகு திசை நடக்குது அப்படின்னா போட்டாங்கன்னா போர் வந்து 1000 அடி, யாருக்கு லாபம்? ராகு திசை நடக்கிறவருக்கு ஜேசிபி இது ரிக்கு வச்சுருந்தாருன்னா யோகம். அது மாதிரி எக்ஸ்போர்ட் கம்பெனி நல்ல மாளவியா யோகத்தில் பிறந்திருக்கிறாரு, சுக்கிரன் நல்ல உச்சம், கார்மெண்ட்ஸில் கொடி கட்டி பறப்பார். அதனால் உங்களுக்கு டேட்டா பர்த்தை கொடுத்துருக்கிறதுனால கேள்விக்கு பதில் என்னன்னு பார்ப்போம். டேட்டா பர்த்தில் தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது ஜேசி வெல்டிங் பற்றி இந்த மாதிரி தொழில் செய்யலாமா சார்? பொதுவாக வந்துங்க சசி, நீங்கள் வந்து உபய லக்கணம். சரிங்களா? உங்களுக்கு மிதனம் வந்துட்டு லக்கணம், ராசி கடகம். இது ரொம்ப வியாபாரம், இந்த மாதிரி மளிகை, இதை தான் சொல்ல முடியும். உங்கள் டேட்டா பர்த்து டயத்தை கொடுத்து ஒரு அப்பாயின்மெண்ட் எடுங்க, தெளிவாக பார்ப்போம். குமரேசன் என்ன தொழில் செய்யலாம்? அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். எனக்கு auditor தொழில் எப்படி இருக்கும், வருமானம் மற்றும் வாழ்க்கை எப்படி இருக்கும்? புதன் திசை சார். புதன் என்றாலே ஆடிட்டிங் தான். திசையினுடைய அடிப்படையில் உங்கள் வாழ்வின் போக்கு போகும். 23/11/1983 18:56, சேலம்.
ரிஷப லக்கணம் மிதுன ராசி. ஆடிட்டிங்க்கு நான் தான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருந்தேன். மிதுன ராசி, கன்னி ராசி இவங்கெல்லாம் ஆடிட்டிங் துறையில் சிறந்து விளங்கலாம். சரிங்களா? இப்போ ரிஷப லக்கணம் ஐந்தாம் பாவாதிபதியினுடைய திசை ஒரு விஷயம், ஐந்தாம் பாவாதிபதி புதன் இரண்டாவது. அப்போ புதனுடைய பார்வை உங்களுடைய லக்கணத்திற்கு மூன்றாவது. auditor ஆக ஆகலாமா நாலாவது. இந்த நாலு ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. auditor ஆகலாமான்னா மிதுனம் கன்னி அல்லது தனுசு மீனம் லக்னமாகவோ ராசியாகவோ, அதுதான் auditor ஆகக்கூடிய இதில் நான் போட்டிருப்பேன். அடுத்தது அஞ்சுக்குடையவனுடைய திசை யூகம், கணக்குகளை எழுதி யூகம் பண்ணி எவ்வளவு வேலைகள் அதில் செய்ய வேண்டியிருக்கு. அடுத்தது ஆடிட்டருக்கு உண்டான புதன். auditor தொழில் சிறக்குமா? கண்டிப்பாக சிறக்கும். நீங்கள் சிறந்து விளங்குவீங்க. உங்களுக்கு உண்டான பதிலை நான் லேட்டாக போடுறேன். வருங்கால சந்ததிகள் இந்த இந்த உங்கள் டேட்டா பரத்தினால பயனடையும். வருங்கால சந்ததிகள் ரொம்ப முக்கியம். அப்போ அவங்க இந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா ஆடிட்டிங் ஃபீல்டில் படிக்க வைக்கலாம், வருங்கால சோதரர்கள் ரெக்கமெண்ட் பண்ணலாம். ஏன்னா என்னுடைய அனுபவம் கால் நூற்றாண்டுகளாக சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போடுறதுக்கு நமக்கு நேரம் கிடையாது. ஆக தாராளமாக நீங்கள் ஜெயிப்பீங்க, கவலைப்படாதீங்க. வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஐந்தாம் பாவாதிபதி உங்களுடைய ட்ரீம் என்னவோ அது மாதிரி இருக்கும். கனவுகளை நிறைவேற்றக்கூடிய பாவாதிபதி யார்? ஐந்தாம் பாவகம். அந்த திசை அவர் கேந்திரம். ஒரு திரிகோணாதிபதி கேந்திரத்தில் இருந்தால் ராஜயோகம். பிரம்மாண்டத்தை தரும் ராகு. வாருங்கள் ஜோதிடம் அறியலாம். சார் தனுசு லக்கணம் சார், ஐந்தில் ராகு எப்படி சார் ப்ளீஸ் சொல்லுங்க. ஐந்தில் ராகு யார் சாரத்தில் இருக்கு? கேது சாரத்தில் இருக்கா? சூரியனுடைய சாரத்தில் இருக்கா? சுக்கிரன் சாரத்தில் இருக்கா? எடுத்தோடனே எப்படி பதில் சொல்ல முடியும்? அதுக்கு தான் டேட்டா பொறுத்து டயத்தை கொடுங்கன்னு சொல்றது. அண்ணாதுரை வக்கர கிரக மர்மங்கள் 10. வணக்கம் சார், வாழ்க வளமுடன். அண்ணாதுரை, எனக்கு விருச்சிக லக்கணம், லக்கணத்தில் குரு வக்ரம், அதனால்தான் பணம் கஷ்டமா? ரெண்டாம் பாவாதிபதி வக்ரம், ஐந்தாம் பாவாதிபதி வக்ரம். ஐந்து குடையவன் வக்ரம் பெற்றுவிட்டால் பூர்வீகத்திலோ பூர்வ புண்ணியத்திலோ நம்ம மேன்மை பெற முடியாது. அப்போ நீங்கள் பூர்வீகத்தை விட்டு வெளியில் வந்திருப்பீங்க. சரியா? இப்போ திருப்பூரில் இருக்கிறீங்க, உங்கள் பிறந்த ஊர் எது? ரைட். அடுத்தது ரெண்டு குடையவன் வக்ரம், அந்த திசையும் நடந்ததுன்னா அது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும்.
வணக்கம் ஐயா, மகள் பிறந்த நேரம், வரன் எப்படி அமையும்? நல்ல கேள்வி. இது மாதிரி கேட்கணும். டேட் ஆஃப் பர்த்தையும் டயத்தையும் கொடுத்து ஒரே கேள்வி கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? எனக்கு குரு 6இல், 7இல் இவர், 9இல் இவர், 9 குடையவன் 6இல், 6 குடையவன் 9இல். தயவுசெய்து அந்த மாதிரி டைப் பண்ணாதீங்க பாவம். 30/8/99, 16:45. வரன் எப்படி அமையும், வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஏழாம் பாவாதிபதி தான் வரன். ஏழாம் பாவகம் தான் வாழ்க்கை. ஏழாம் பாவகம் வாழ்க்கைன்னா என்ன? ராகும் சுக்கிரனும் இருக்குங்க. ஏழாம் பாவாதிபதி குரு வீட்டில். ஏழாம் பாவாதிபதி குரு வீட்டில் இருந்தால் நல்ல ஒழுக்கமான கணவன் அமைவான். ஏழாம் பாவகத்தில் ராகு இருக்க தாமத திருமணம், திருமணத்தில் முடிவெடுக்க முடியாது. அதனால் ஏழாம் பாவகத்தில் சுக்கிரன் அழகான வரன், லட்சணமான வரன் இந்த பெண்ணுக்கு அமையும். இந்த சனியினுடைய புத்தி இதுக்கு தடங்களாக இருக்குது. சரிங்களா? இப்போ சனி வந்து எப்போதுமே குடும்பாதிபதி வக்கரமானதுனால. அடுத்தது புதனுடைய புத்தி. அந்த புதன் அப்படிங்கிறதுல திருமணம் நடக்கும். ஏன்னா பாக்கியாதிபதி புதன். புதன் 8இல் மறைந்தாலும் மறைந்த புதன் நமக்கு கெடுதல் செய்யாதுங்கிற ஒரு விதி இருக்குது. அதுபோக இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா குரு 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு போகணும். அடுத்த புத்தி வரணும். சரிங்களா? அடுத்தது சார், கடகராசி புனர்பூசம் 4ஆம் பாதம் நட்சத்திரம் துலாம் லக்கணம். லைஃப் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வாழவே பிடிக்கவில்லை சார். கேள்வி டெப்தான கேள்வி. Rajaganapathi, date of birth time please. 10ஆம் இடத்தை சந்திரன் பார்த்தால் 10 குடையவனும் 9இல் உள்ளார். தொழில் எப்படி இருக்கும்? டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்கிறார். ஆரணி. தொழில் எப்படி இருக்கும்? தொழிலை தீர்மானிக்கிறது வந்துங்க 10th house Lord, 10 குடையவன், 3 குடையவன், லக்ன பாவகம், இதெல்லாம் நல்லா இருக்கணும். 9 அதிர்ஷ்டம் இருக்கணும். 18/7/1973 15 மணி ஆரணி.
10ஆம் பாவாதிபதி 9ஆம் பாவக தொடர்பு. 10 குடையவன் 7 குடையவனும் 10 குடையவனும் ஒன்றா சேர்ந்துருக்கு. இப்போ இவருடைய ஜாதக அடிப்படையில் லக்னாதிபதி நல்ல இடத்துல இருக்குது. இப்போ 3ஆம் பாவாதிபதி 8இல் மறைகிறத. வேலையாட்களை வச்சு வேலை வாங்க முடியாது. வேலையாட்களுடைய பிரச்சனை கண்டிப்பாக வரும். பொதுவாக அந்த திசையும் நடக்கக்கூடாது. நடக்குது பார்த்தீங்களா? 2008லேருந்து 2027 வரைக்கும் 3 குடையவன் ஆட்களை வச்சு வேலை வாங்கக்கூடிய தொழில் செய்ய முடியாது. ஒன் மேன் ஆர்மி அப்படின்னு இவர் வேணால் தன்னை மட்டுமே நம்பிய தொழில்கள் செய்யலாம். அதே மாதிரி 7 குடையவனும் பாக்கியஸ்தானத்தில் 10 குடையவனோட சேர்ந்து இருக்கிறதுனால ஒன்று இவர் வந்து தன்னுடைய மனைவி அல்லது பார்ட்னர்ஷிப் அந்த மாதிரி இணைஞ்சு செய்யலாம். அல்லது இவர் வெளிநாட்டு தொடர்பு, இப்போ ஒரு டைலரிங் பண்ணுறாரு அப்படின்னா விருச்சிக லக்கணத்துக்கும் டைலரிங் தொடர்பு இருக்குது. அழகாக வெளிநாட்டில் போயிட்டு இவர் வேலை பார்க்கலாம். இதுதான். ஆனால் இந்த வயசுக்கு மேலே போக முடியுமா கேள்வி. சரவணன் பேர். 10ஆம் இடத்தை சந்திரன் பார்க்கும் பொழுது குழப்பம், முடிவெடுக்க முடியாது, வருமானம் நிலைத்த வருமானம் இருக்காது. வேற குரு பார்வையும் சேர்ந்திருந்தால் நல்லது. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சனியினுடைய பார்வை 10ஆம் இடத்துக்கு இருக்குது. அதுவும் அவ்வளோ சிறந்த பார்வை அல்ல. வேலையாட்களுடைய பிரச்சனை இருக்கும். என்ன திசை நடக்கிறதுன்னு கேட்டிருக்கிறார். வணக்கம் குருஜி ஐயாத்துரை அவர்கள். என்ன திசை நடக்கிறது? நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க. வாட்ஸ்அப்பில் வந்து நான் உங்களுக்கு ஒரு சார்ட்டே நான் ஃப்ரீயாகவே அனுப்பி விட்றேன். 23/3/7/1947 ஒரு 6 பக்கம் உள்ள பிடிஎஃப் உங்களுக்கு ஃப்ரீயாகவே நான் அனுப்பி விட்றேன். நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டிங்கன்னா சரி, என்ன திசை நடக்குதுன்னு. சீனியர் சிட்டிசன், ஸ்ரீலங்கா, மேஷ லக்கணம், உத்திர நட்சத்திரம், கன்னி ராசி. 2017லேருந்து 2034 வரைக்கும் புதனுடைய திசை. 3 குடையவன் 6 குடையவன் வக்ரம். அதாவது 3 6 வக்ரமாகி 3 குடையவன் 3லேயே இருந்து திசை நடந்துகிட்டு இருக்கு. இதனால் வந்து உங்களுக்கு நோய் தாக்கங்கள்லாம் வரும். ஆனால் குணமாயிடுவீங்க. 6 வக்ரமாகிறது நமக்கு நல்லது. கடன் நோய், சத்ரு, ருணரோக சத்ருலாம் வந்து அது மாதிரி பலவீனமாக இருந்தால் அந்த திசை நடக்கும்போது உங்களுக்கு ராஜயோகம். சரிங்களா? அது நல்ல பலனை தான் கொடுக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
Sivaprakash, Rahu at 11 degree, Sun 10ஆம் இடம், மேரேஜ் அட்வைசபிளா நாட்டா? டேட் ஆஃப் பர்த்து டைம், இதெல்லாம் டேட் ஆஃப் பர்த்து டைம் இல்லாததெல்லாம் நம்ம பார்க்குறது டைம் வேஸ்ட். வெங்கடேஷ், ரஜி தட்டினால் மரணமா? வணக்கம் ஐயா. பாய் ஆயில்யம், கேர்ள் கேட்டை, எங்களுடைய ஃபியூச்சர் லைஃப் எப்படி இருக்கும் கொஞ்சம் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நான் எதுவுமே வீட்டில் கொடுத்து போகணும்னு தெரியும், எப்படி விட்டு கொடுத்து போகணும்னு தெரியுங்கிறாங்க. சாமி, பிரயாணத்தினால் தீங்கு உண்டாகும் அப்படின்னா உடனே ஆக்சிடெண்ட் ஆகிடுமாங்கன்னு ஒரு பயம் வரும். இது எதனால சொன்னாங்க, எந்த காலகட்டத்தில் சொன்னாங்க, எதுக்கு சொன்னாங்கங்கிறத விளக்கமாக அதில் சொல்லியிருக்கேன். பிரயாணம் என்றால் டிராவல். இப்போ மிதுன லக்கணம், கன்னி லக்கணம், ரெண்டு பேருக்கும் அதிபதி யாருன்னா புதன். புதன் அப்படிங்கிறது சுதந்திர பிரியர்கள். ஆயில்ய நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். தன்னுடைய சுதந்திரத்தில் யாரும் தடையிடக்கூடாது. சுதந்திரமான அது ஒரு வாயு சம்பந்தப்பட்ட கிரகம். அப்போ என்ன செய்கிறாங்க, அவங்க பாட்டுக்கு அடுத்தவங்க நலன் கருதி அடுத்தவங்களுக்காகவே ட்ராவல் பண்ணி போயிட்டுருப்பாங்க. நான் சொல்கிறது உண்மை, புரியுதுங்களா? எப்போ பாருங்க ஒரு என்கேஜ்மெண்ட்லேயே இருப்பாங்க, தான் வீட்டை கவனிக்க மாட்டாங்க. அதேமாதிரி மனைவி இருந்தால் என்ன ஆகும்? அதனால தான் பிரயாணத்தினால தீங்கு ஏற்படும், அதனால் நிறைய நஷ்டங்கள் வரும்னு சொல்லப்பட்டிருக்கு. இதில் யாரையும் எதுவும் விட்டு கொடுத்து போக வேண்டாம். ரெண்டு பேருடைய டேட்டா பொறுத்து டயத்தை அனுப்பி வாங்க, ரெண்டு பேருமே வாங்க, உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒரு டைம் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த சிந்தனைகள் உங்களுக்கு சந்தேகமே வராது. கடகம் பூசம், பெண் அனுசம், அது சரி, திருமணம் செய்யலாமா? இது பொதுவான பதில் என்னால் சொல்ல முடியாது. ரெண்டு பேருடைய கிரகச்சாரங்கள், லக்னம், ராசி, தசாபுத்திகள் இதெல்லாம் பார்க்கணும். மேஷ லக்கணம், ஏழில் ராகு குரு இணைவு பலன்கள். குரு ராகு குரு சண்டால யோகம்னு சொல்லப்பட்டிருக்க வழியே இப்போ சண்டாலன்னா என்னன்னு சொல்லி, ராகு பேராசைக்காரன், குரு எப்பொழுதுமே பேராசை அற்றவர். இது ரெண்டும் ஒன்றா சேர்ந்தா என்ன ஆகும்? குரு சண்டால யோகம். அப்போ அந்த ராகு என்ன சொல்லும்? என்னை புழைக்கவே விட மாட்டேங்கிற. ராகு யார் கூட சேர்ந்துருக்கோ, யார் வீட்டில் இருக்கோ அந்த கிரகத்தினுடைய பலன் எடுத்துக்கும். குருவுக்கு வந்து பேராசை பிடிச்சவனோட இணைஞ்சிருக்கிறது பிடிக்காது.
குருங்கிறவர் நான் நானாக தான் இருப்பேன், நான் குரு. தனுசு லக்கணம் மீனராசி, என்னுடைய லக்கணாதிபதி ராசியாதிபதி தனியாக இருக்கும். தனித்த குரு ஆகாதம்மா, நல்லா தானே இருக்குது. எனக்கு பேராசை இல்லையா. யாராவது ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அவங்க எதில் வந்தாங்க, என்ன காரில் வந்தாங்க, என்ன ஜாதி, என்ன ஊர், இதெல்லாம் நான் கேட்க மாட்டேன். இயல்பாக பலன்களை சொல்லக்கூடிய ஆள். இப்போ ராகு அதில் சேர்ந்துருந்தா, அதனால் ஒவ்வொரு கிரகங்களுடைய பலன்களை நடைமுறைக்கு தக்கவாறு கிரகிச்சு பாருங்க. குரு சண்டால யோகம் இருக்கு, அதனால தான் நீ கஷ்டப்படுற, அதுக்கு ஒரு பரிகாரம் செய்யணும். செஞ்சால் அந்த குருவும் சனியும் குருவும் ராகும் விலகிருமா? டிகிரி வைஸ் விலகாது. முதல்ல உங்கள் சிஸ்டத்தை மாற்றணும். உங்களுடைய சேஞ்ச் your system, உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். வாங்க உட்காந்து பேசுவோம், சரிங்களா? மீனராசி துலாம் லக்கணம், மனம் மிகவும் குழப்பமாக இருக்கிறதுன்னு சசிகலா அம்மா போட்டிருக்கிறாங்க. பிறந்த நேரம் குழப்பம் என்பதற்கு காரணம் மீனராசி. துலாம் லக்கணத்துக்கு சந்திரன் 6ஆம் இடத்துக்கு போயாச்சு. மனோகாரகன் சந்திரன் 6, 8, 12 இருந்தால் தெளிவான முடிவை தெளிவாக எப்பொழுதும் எடுக்க முடியாது. Sir, your way of explaining is great, you are a good teacher. Alli Natarajan, வாழ்த்துக்கள் அம்மா. நீங்களே ஒரு ரிட்டையர்மெண்ட் டீச்சர் ஆனவங்க. உங்களுடைய வாழ்த்துக்கள் எனக்கு கிடைக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி. லக்ஷ்மி நரசிம்மன் ஐயா அவர் வணக்கம் sir, thank you for your service and good heart to service to the people. Thank you sir. நன்றி சார். நீங்களாம் சீனியர் சிட்டிசன், என்னை மாதிரி வளர்ந்து வரக்கூடிய கலைஞர்களுக்கு நீங்கள்லாம் வந்து வாழ்த்துக்கள் சொல்லும்பொழுது மன மகிழ்ச்சி அடையும். நீங்கள் சொல்கிறது சரிதான் ஐயா. ராசிநாதன் குரு வக்ரம். நான் வெளியூரில் தான் வசிக்கிறேன், எனக்கும் குரு வக்ரம் தான். ராசியாதிபதியோ லக்னாதிபதியோ யாராக இருந்தாலும் வக்ரம் பெற்றிருந்தா அவங்க அந்த சொந்த ஊரை விட்டு வேற ஊருக்கு வந்துடுவாங்க. இப்போ லக்னாதிபதி வக்ரம் பெற்ற கோளோடு சேர்ந்துருக்கு, புரியுதுங்களா? இப்போ வீடியோ எடுத்துட்டு நிற்கிறாரு. இவர் கடக லக்கணம், லக்னாதிபதி சந்திரன், கேதுவின் சேர்க்கை. அப்போ மைக்ரேட் ஆகி வந்துட்டார் 30 வருஷத்துக்கு மேலே. அது மாதிரி இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா வந்த ஊரே சொந்த ஊராக ஆகிடும் இல்லையா? நம்ம சும்மா ஒரு கனவு கண்டுகிட்டே இருப்போம். ஐயோ நம்ம பூர்வீகம் என்னாச்சு என்னாச்சு, நம்ம அந்த ஓடி ஆடி விளையாடிய இடங்கள் நினச்சிட்டே இருந்தோம்னா இருக்கலாங்க, வளர்ச்சி கிடைக்காது. அங்கேயே இருக்கலாம், வளர்ச்சி அடைய முடியாது. அப்போ இடம் மாதிரி வந்து நம்ம இந்த இடத்த லைக் பண்ணணும். நானும் 2 முறை ட்ரை பண்ணேன் சொந்த ஊருக்கு போய் செட்டில் ஆகிக்கலான்ட்டு, முடியல, திருப்பி கொண்டு வந்துருச்சு. அப்போ இப்போ ஸ்ட்ராங்காக இங்கேயே ஒரு ஃபவுண்டேஷன் போட்டுக்கிட்டு இருக்கேன். ரைட். ராஜி நடராஜ் வணக்கம் சார். மலேசியா இவங்க என்னை வந்து பார்த்தாங்கன்னு நினைக்கிறேங்க. ஜொகூரில் வந்து மீட் பண்ணாங்க.
உங்களுக்காக பதில் தாமதமாக போடுறேன்னு வருத்தப்படாதீங்க, என்னுடைய சூழ்நிலை அந்த மாதிரி. 200 ராஜ்ய அக்கால் வந்து யாருக்காக கேட்டிருக்கிறாங்க? அவங்களுக்கு தான் அது. 13/9/1970. விருச்சிக லக்னம் மகர ராசின்னு நினைக்கிறேன். 11:07 AM Johor. அப்போ பார்த்தது உங்கள் ஜாதகம் அப்படியே மைண்ட்லேயே இருக்குது. விருச்சிக லக்கணம் மகர ராசி. என்ன கேட்டிருக்கீங்க? After this age can I buy own house? இத்தனை வயசுக்கு மேலே நான் வீடு வாங்குவேனா? அதாவது வீடுக்கு உண்டான பாவகம் 4, இது பழைய வீடை குறிக்கும். அந்த 4ஆம் பாவாதிபதி உங்களுக்கு வக்ரம். அப்போ யூஸ்டு, ஆல்ரெடி யூஸ் பண்ண வீடு, அந்த இடத்துல அந்த திசையும் உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. உங்களால் வாங்க முடியும். ஏன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த 2025 ஜனவரி 21ஆம் தேதிக்குள்ளாரையே வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி பதில் 221 பதில் சொல்லியிருக்கேன், பாருங்கள். முடிஞ்சால் நான் வாட்ஸ்அப்லேயும் உங்களுக்கு அனுப்பி விட்றேன், சரிங்களா? இந்த வீடியோ கிளிப்பை வந்து உங்களுக்கு அனுப்பி விட்றேன். நல்லா தெரிஞ்சுக்கங்க. 4ஆம் பாவகம் கெடக்கூடாது, 4ஆம் பாவாதிபதி வக்ரமாகக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா அந்த வீடுங்கிறது வந்து மன நிறைவு ஏற்படாது. செகண்ட் ஹேண்ட் வீடு அது மாதிரி கிடைச்சா வாங்கிக்கங்க. இந்த செவ்வாய் புத்தியில் வரக்கூடிய 21/1/2025க்குள்ளார ராஜி அக்கார் வந்து ஒரு பழைய வீட்டை வாங்கிட்டு எனக்கு கூப்பிடுங்க, சரிங்களா? நான் வந்து நீங்கள் கேட்ட கேள்வி கேட்டு பல மாதங்கள் ஆயிடுச்சு, இன்றைக்கி தான் நான் பதில் சொல்லியிருக்கேன், சாரி. மணி ஐயா உதாரண ஜாதகம் ஒரு ஆய்வுன்னு கேட்டிருக்கிறாரு. அவர் இதை போடுறேங்க ஐயா, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவசியம் போடுறேன். உதாரண ஜாதகம் வந்து லக்னாதிபதியாக ராசியாதிபதியாக பார்த்துட்டு உங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்ப்பேன், எல்லாம் கரெக்டாக இருக்குமண்ணா அப்படின்னு போட்டிருக்கிறாங்க ஸ்ரீஹரி. ரைட். அதாவது வந்துங்க பொதுவான கேள்வி ஒருத்தங்க கேட்டிருக்காங்க. ஐயா எனக்கு ஒரு பொதுவான சந்தேகம். ஜோதிடத்தில் நாம் 7ஆம் இடம் வீடு தான் நமது கணவர் அல்லது மனைவியின் ராசியாக இருக்குமா? உதாரணம் 7ஆம் இடம் மிதுனம் என்றால் துணையும் மிதுனமாக இருக்குமா? இது எனது பொது சந்தேகம். அதாவது அந்த மாதிரிலாம் வராதுங்க.
அந்த மாதிரி அமைச்சுக்கலான்னு வேணால் நீங்கள் போகலாம், தேடி போகலாம். புரியுதுங்களா? ஒரு மனிதனுடைய ஆண் ஜாதகத்தில் எனக்கு ஆண் தனுசு லக்கணம், 7ஆம் இடத்துக்கு அதிபதியினுடைய லக்கணம் இப்போ மிதுன லக்கணமா அந்த மாதிரி எடுத்துக்கக்கூடாது. மிதுன ராசிக்கார பொண்ணா அப்படி தேட முடியாது. 7ஆம் பாவாதிபதி எந்த அந்த கோள் வந்து புதனுடைய கோளில் அந்த பெண்ணினுடைய நட்சத்திரமோ ராசியோ லக்னமோ இருக்கணும். அப்படி இருந்தால் அவங்களுடைய ரெண்டு பேருக்குள்ள ஒரு பாண்டிங் இருக்கும். பிரச்சனை இருந்தாலும் பிரிவினை வராது. ஏன்னா பிரச்சனை இல்லாமல் இருக்க முடியாது. அப்போ எனக்கு தனுசு லக்கணத்துக்கு 7ஆம் பாவாதிபதி புதன், புதனுடைய லக்கணம் என்னுடைய மனைவி லக்கணம் கன்னி. இதுதான் லாஜிக். புரியுதுங்களா? இந்த மாதிரி இருந்தால் பிரிவினை வராத இருக்கக்கூடிய அமைப்பு. என்ன நேயர்களே, பயனுள்ளதாக இருக்கும் என்று எண்ணுகிறேன். இன்னொரு நிகழ்ச்சியில் நாம் மீண்டும் சந்திப்போம் என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.